வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு பதிவில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்று நாம் பார்க்கக்கூடிய தேதி வந்து 11. 11ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கான மலர் மருந்து பார்த்தீங்கன்னா 11ன்னா 1 கூட்டல் 1 பக்கத்தில், அப்போ என்ன வரும்? 2. அப்போ சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் நல்லா கொஞ்சம் என்ன மாதிரி தலை கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அவங்களுக்கு. ப்ளஸ் ரொம்ப கலா ரசிகர்களாக இருப்பாங்க. நல்லா என்ன சொல்லுவாங்க, வீடியோஸு, சினிமா, பாடல் எல்லாத்துலேயுமே அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், அதாவது ups and down, ups and down, ups and down, ups and down இருந்துகிட்டே இருக்கும். 2ஆம் தேதியில் இருந்ததுனால எப்போ அதிகபட்சமாக ஏதாவது கப்பல் கவுந்த தோற்றத்திலேயே அவர்கள் காணப்படுறதுனால மஸ்டர்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். அதே நேரத்தில் கனவு காண்றதுல நம்பர் 1ஆக இருப்பாங்க. அதனால் மஸ்டர்டு ப்ளஸ் கிளமட்டிஸ் எடுத்துக்கலாம். அதாவது மஸ்டர்டு கிளமட்டிஸ் வந்து கட்டாயம் அவங்க எடுத்துக்கணும். தேவைன்னா கடந்த கால சிந்தனைகளில் ஒருவேளை இருந்தாங்கன்னா, ஒருவேளை கடந்த கால சிந்தனைகளில் இருந்தாங்கன்னா அனிசைக்கிள் எடுத்துக்கலாம். ஆனால் மஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மஸ்டர்டும் கிளமட்டிஸும் 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.